Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். பூட்டப்படாத வாசல்கள் என்கிற தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 45வது அதிகாரத்துல முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். ஆமென். கவனிங்க இந்த வசனத்தை. பூட்டப்படாத வாசல்கள், அல்லேலூயா. கதவுகளை திறந்து வைத்தாராம். யாருக்காக கர்த்தர் கதவுகளை திறந்தார்? யாருக்கு பூட்டப்படாத வாசல்களை தேவன் வைக்கிறார் என்று நீங்க கேட்டீங்கன்னா, அவர் சொல்றார், நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ். அல்லேலூயா. நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ். இந்த கோரேஸ் யாரு? தேவன் ஏன் இவன் அபிஷேகம் பண்ணினான்னு நீங்க கேட்டீங்கன்னா, எஸ்ரா புஸ்தகத்துல முதல் அதிகாரம் முதல் 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டார். இந்த கோரேஸ் சொல்றார், யூதாவில் உள்ள தம்முடைய ஆலயத்தை கட்டும்படி தேவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த கோரேஸ் சொல்றார். அப்போ தேவனுக்கு ஆலயத்தை கட்டும்படி இந்த கோரேஸ் நினைத்தபடினாலே இந்த கோரேசுக்கு கர்த்தர் வாசல்களை திறந்தார். அல்லேலூயா. பெரிய பெரிய கதவுகளை இந்த மனுஷனுக்கு ஆண்டவர் திறந்து கொடுத்தார். இந்த கோரேஸ் என்கிறவர் அன்னைக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கர்த்தர் இந்த கோரேசுக்கு தேவன் கொடுத்திருந்தார். பாருங்க, இந்த கோரேஸ் எந்த தேசத்தின் மேலெல்லாம் அவர் படையெடுத்து போவாரோ அந்த தேசத்தை எல்லாம், அந்த ராஜ்யத்தை எல்லாம் இவனுக்கு கீழ்ப்படுத்துவார். அந்த ராஜ்யங்களின் ராஜாக்களை இவன் கையில அவர் ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த கோரேஸ் தேவனுக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும். அல்லேலூயா. இவனுடைய சிந்தை பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும், எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். ஒரு காரியத்தை நீங்க விளங்கி கொள்ள வேணும். இந்த கோரேஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒரு இஸ்ரவேலனே கிடையாது. அல்லேலூயா. இவன் ஒரு பாபிலோனுடைய ராஜா. அல்லேலூயா. ஆனா இந்த ராஜா தேவனுக்காக, இஸ்ரவேலின் தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று எண்ணினபடினாலே ஆண்டவர் இந்த கோரேசுக்கு வாசல்களை திறந்து கொடுத்தார். எப்படிப்பட்ட வாசல்கள் கேளுங்க. நான் 4வது வசனம் ஏசாயா 45:4 நான் வாசிக்கிறேன் பாருங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை அவர் முறித்தார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்களையும் அவருக்காக கொண்டு வந்தார். அல்லேலூயா. காரணம் என்னங்க? வெண்கல கதவுகளை இவர் உடைத்தார்.
இருப்பு தாழ்பால்களை முறித்து போட்டாராம். அல்லேலூயா. இந்த கோரேசுக்காக. காரணம், ஆண்டவருக்கு அவன் ஒரு ஆலயத்தை கட்ட போகிறான், தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட போகிறான். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு இப்படிப்பட்ட சிந்தையில இருக்கிறீங்களா? ஆண்டவருக்காகவும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டவும் தேவனுடைய வேலைகளை நாம் பணியை நாம் நிறைவேற்றவும், அல்லேலூயா, நீங்க நினைக்கிறீங்களா? சிந்திக்கிறீங்களா? இப்படிப்பட்ட சிந்தை உங்களிடத்துல இருக்கிறதா? அப்படிப்பட்ட சிந்தை உங்களிடத்துல இருக்குன்னா ஆண்டவர் உனக்கு தான் கர்த்தர் பூட்டப்படாத வாசல்களை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. தேவனை குறித்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும். ஆண்டவருடைய ராஜ்யம் சபைகள் கட்டப்படணும். கிராமங்கள்ல சபை கிடையாது. அல்லேலூயா. எத்தனையோ ஊழியர்கள் பாருங்க, அவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்கிறவர்கள் யாரும் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் சுயநலமா, நாம் நல்ல வீடை கட்டணும், நமக்காக நம்முடைய பேரு பிரஸ்தாபமாகணும், என்னுடைய குடும்பத்துக்காக நான் பணம் சேர்க்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் பேங்க் பேலன்ஸ் போட வேணும், இப்படியே நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இப்படி சுயநலம் உள்ளவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் அவர் கதவுகளை திறக்க மாட்டார். இப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு, தான் நல்லா இருந்தா போதும் நினைக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நாள் கதவுகளை திறந்து தர மாட்டார். பூட்டப்படாத வாசல்களை கர்த்தர் உனக்கு தர மாட்டார். இந்த கோரேசை போல தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற எண்ணம் நமக்குள்ள இருந்தால் தேவன் நமக்கு வெண்கல கதவுகளை கர்த்தர் உடைத்து இருப்பு தாழ்பால் நமக்கு முறித்து போடுவார். பாருங்க, 2 சாமுவேல் 8வது அதிகாரத்துல நான் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. அந்த கடைசி பகுதியை வாசிக்கிறேன். தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீது எந்தெந்த இடத்துக்கு போனார் கேட்டீங்கன்னா, இதே 8வது அதிகாரம் 2 சாமுவேல் 8வது அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாருங்க. அவர் பெலிஸ்தியர் மேல் போனாரு, அவர் மோவாபியர், சேபாவின் ராஜா, சீரியர், ஆதாதேசர், ஆமாத், அமலேக்கியர், அம்மோன் புத்திரர், இப்படி இத்தனை ராஜ்யங்களை அவர் யுத்தம் பண்ண போனார். எல்லா ராஜ்யங்களிலும் தேவன் அவனோடு கூட இருந்து அத்தனை ராஜ்யங்களையும் இந்த தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்தார். இந்த தாவீது அந்த தேசங்கள் மேல் படையெடுத்து போய் அந்த தேசங்கள் இருந்த வெள்ளியையும் பொன்னையும் பலவிதமான பொருட்களையும் பணத்தையும் அவர் சுதந்திரித்து கொண்டு வந்தார். ஆண்டவர் அவனுக்கு வாசல்களை திறந்தார். ஏன் இந்த தாவீதுக்கு கர்த்தர் இந்த ராஜ்யங்கள் எல்லாம் கொடுத்தார் நீங்க கேட்டீங்கன்னா, சாலமோன் கட்டின ஆலயத்துக்கு பணத்தையும் தங்கத்தையும் வெள்ளியையும் சவதரிச்சு வைத்தது இந்த தாவீது தான். இந்த தாவீது கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட நினைத்தபடினால, அவனுக்குள் இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் இருந்ததுனால ஆண்டவர் இவன் போன இடத்திலெல்லாம் காப்பாற்றினார். இவனுக்காக வாசல்களை திறந்து வைத்தார். எல்லா ராஜ்யங்களையும் இவன் கையில ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. தேவனுக்கேற்ற ஒரு சிந்தை, ஆண்டுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு சிந்தை, தேவன் அவனை அபிஷேகம் பண்ணி நின்றார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்ட நீங்க ஆசையா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கா? ஆண்டவர் இந்த காலை நேரத்துல உங்களுக்கு வெண்கல கதவுகளை கர்த்தர் உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்களை ஆண்டவர் உனக்கு தருவார். அல்லேலூயா. நமக்குள்ள அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கணும். நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு சிந்தை இருக்கணும். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சிந்தை நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆகையினால் இந்த காலை நேரத்துல உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு சிந்தை இருக்கட்டும். உங்களுக்கு கர்த்தர் பூட்டப்படாத வாசல்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க புறப்பட்டு போங்க, ஆண்டவருக்காக போறீங்களே, கர்த்தர் உங்களுக்கு வாசல்களை கர்த்தர் திறப்பார். கர்த்தர் உங்களுக்காக பூட்டுகளை கர்த்தர் உடைத்து தேவன் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை, நன்மையை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. உங்கள் வேலையில கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். உங்களுடைய ஊழியத்தில கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு செழிப்பை தருவார். காரணம், நீங்க தேவனுக்காக நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென்.